காலையில் எந்திரிச்சதும் எங்கள் அம்மா வந்து யூடியூப்ல வந்து 2025 புத்தாண்டு ராசி பலன்கள் சொல்லும்போது, நம்ம ராசியை சொல்லும்போது காது அந்த பக்கம் அத்து போட்டு என்னடா சொல்கிறாங்கன்னு கேட்கலான்னு கேட்டேன். கடுப்பாயிட்டேன். ஏன்னா ஒரு வருஷத்தோட கடைசியில் இந்த வருஷம் நீங்கள் படாத கஷ்டப்பட்டுட்டீங்க, உங்களோட சட்டையை நீங்களே கிழிச்சிட்டு ரோட்டில் சுத்தாத மட்டும்தான் குறை, அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டீங்க, ஆனால் இனி வரப்போகிற வருஷம் அமோகமாக இருக்க போகுதுன்னு சொல்கிறாங்க. இதை தாயா ஒவ்வொரு வருஷமும் சொல்கிறீங்க. அதாவது ஒரு வருஷத்தோட கடைசியில் நாங்கள் பட்ட கஷ்டம் என்னங்கிறது எங்களுக்கு தெரியும், சரி மனசை தேத்திக்கிறோம். அடுத்து வரப்போகிற வருஷமும் அதே மாதிரி தான் இருக்குன்னு சொல்லிட்டா, இல்லை அதை விட வச்சு செய்ய போகுதுன்னு சொல்லிட்டா கூட ஓகே தயாராக இருக்கலாம், ஏதோ சம்திங் வரப்போகுதுன்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். அதை விட்டு நீங்கள் வேற அமோகமாக இருக்க போகுதுன்னு சொல்லிடுறீங்களா? நம்ம மனசும் வேற ஒரு நப்பாசையில் அதெல்லாம் நம்பிடுது வேற. அதுக்கப்புறம் நாம படுற கஷ்டம் இருக்கே, என்னடா இது நல்லா இருக்கும்னு நினைச்சோமே இப்படி ஆயிடுச்சேன்னு சொல்லி வருத்தப்பட வேண்டியதுதான். நீங்களும் வருஷம் வருஷம் எதிர்பார்த்து ஏமாறுறீங்கன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க.